நீண்ட நாளாக யாருங்க வீடு மாற்றம் செய்யணும், மனை மாற்றம் செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களா, அவங்களுக்கும் இந்த காலகட்டம் மனை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம். எங்கள் அம்மா எனக்கு இந்த விஷயத்தில் சப்போர்ட் பண்ணால் போதும், குடும்பத்தை நான் அப்படி மாற்றிடுவேன். எங்கள் தகப்பனார் எனக்கு சப்போர்ட் பண்ணால் போதும். அந்த பிறரின் சப்போர்ட்டை ஏதாவது ஒன்று எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா? பிறரிடம் இருந்து ஒரு உதவியை எதிர்பார்த்தல், அந்த உதவி கிடைக்காம இருந்தது கூட இம்மாதம் பிறரின் உதவிகள் கிடைக்கிறதுக்கான அமைப்பு உங்களுக்கு பலமாக உண்டு. அந்த பங்காளி சண்டைலாம் ஒரு வழியாக முடிஞ்சு அப்படி பிரச்சனையெல்லாம் குறைஞ்சி வரக்கூடிய ஒரு காலகட்டம். சகோதரர்களுக்கு இடையில இருந்த அந்த பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம். யாருக்கு மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட பலமான தசாபுக்தி நடக்கின்றதோ அவர்களுக்கு உறுதியாக இது கிடைச்சிரும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, நீண்ட நாளாக ஓம் நம சிவாய, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் ஆவணி மாதத்திற்கான பலாபலன்கள். தமிழ் மாதங்களிலே ஆவணி மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்கின்றது என்பதனை நாம் பார்க்க போகின்றோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக ஒரு புரிதலோடு இந்த பதிவை பார்க்கிறது நல்லது. என்ன புரிதல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இப்போ பார்க்க போகின்ற மாத பலன் அப்படிங்கிறது கோச்சார அடிப்படையிலான பொது பலன். அதோடைய பலன் ஒரு 10%. ஆனால் இந்த பலனை பார்க்கின்ற நண்பர்கள் உங்களுடைய ஜாதகத்தை உடன் எடுத்து வைத்து கொண்டு பாருங்கள். இப்போ நான் சொல்ல போகிற ஒவ்வொரு பலனும் கோச்சார பலன் தான். இப்போ நான் சொல்கிற இடங்கள்ல உங்களுடைய ஜாதக ரீதியாக சில மாற்றங்கள் நிகழும், அதில் மாற்று கருத்து கிடையாது. அது வெறுமனே 10%ங்கிறதுனால பெரிய மாற்றத்திற்கு உட்படாது. ஆனால் இப்போ இந்த மாதம் உங்களுக்கு இந்த விஷயத்துல நன்மை உண்டு தீமை உண்டுன்னு நான் சொல்லும்போது கூடவே இந்த தசாபுக்தி நடந்தால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வார்த்தைகளை அடிக்கோடிட்டு காட்டுவேன். நான் சொல்ற பலன் உங்களுடைய தசாபுக்தி ரெண்டும் ஒன்று சேர்ந்து நடக்குமானால் உங்களுக்கு உறுதியாக அந்த பலன் 10%லேருந்து நிச்சயமாக உயர்ந்து உறுதியான பலனாக மாற்றமடையும். சரிங்களா? அப்போ உங்கள் ஜாதகத்தை கூட எடுத்துட்டு வச்சுட்டு பாருங்க. நம்ம பார்க்கறது கோச்சாரம் அப்படின்னாலும் ஒவ்வொரு பலனுக்கும் இந்த தசாபுக்தி போனா, இந்த தசாபுக்தி நடந்தா பேரலா அப்படின்னு நான் சொல்லும்போது அந்த தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்க. நடந்தா அந்த பலனை நீங்க உறுதியான பலனா எடுத்துங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் உங்க ராசிக்கு ஒரு 5 ப்ரிடிக்ஷன் சொல்றேன்னு வச்சுங்களேன். அதுல 2 ப்ரிடிக்ஷனுக்கான தசாபுக்தி மட்டும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா அந்த 2 ப்ரிடிக்ஷனை மட்டும் நீங்க எடுத்துக்கணும். மற்ற 3 ப்ரிடிக்ஷனை விட்டுறணும். ஏன்னா அது 10% அது பெரிய மாற்றத்திற்கு உட்படாது. ஆக இந்த புரிதலை முதல்ல வச்சுக்கிட்டு நம்ம இப்போ பதிவுக்குள்ள போகிறது நல்லது. அன்பு நண்பர்களே, நம்ம தொடர்ந்து உங்க ஜென்ம ராசிக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கின்றது வாருங்கள் பார்க்கலாம். கடகம், கடகராசி நேயர்களே, கடகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஆவணி மாதம் ஒரு வகையில் ஒரு நல்ல சில நற்பலன்கள் கிடைக்கின்ற மாதம். அட்டமத்து சனி நடந்து கொண்டிருந்தாலும் கூட கோச்சாரப்படி. சரிங்களா? அப்படி என்ன நற்பலன்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் நான் சொல்கிற நற்பலன்கள் எல்லாவற்றையும் நீங்கள் கொஞ்சம் தசாபுக்தியோட மேட்ச் பண்ணி பார்த்துக்கிடணும். ஓகேங்களா? இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இடமாற்றங்களுக்கு சிறப்பு. யாரெல்லாம் நீண்ட நாளாக வந்து லாங் டிஸ்டன்ஸ் ஒரு ட்ராவல் போயிட்டு வரணும், இந்த கோவில் போயிட்டு வரணும், இவரை போய் பார்த்துட்டு வரணும், நானும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், போக முடியல போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் அந்த போயிட்டு வர்றதுக்கான அந்த பயணம் அது கம்மிட் ஆயிரும். அப்போ ட்ராவல்ஸ் இந்த அடிக்கடி ட்ராவல் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் உண்டு அப்படிங்கிறத நம்முடைய கடகராசி நண்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அப்படியே தசாபுக்தி எடுத்து வச்சு பாருங்க ஜாதக ரீதியாக. யாருக்கு இப்போ 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் அல்லது 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்கின்றதோ அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உறுதியாக அந்த பயணங்கள், அந்த டிராவல்ஸ், அந்த இடமாற்றங்கள் கிடைச்சிரும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக நீண்ட நாளாக யாருங்க வீடு மாற்றம் செய்யணும், மனை மாற்றம் செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களா அவங்களுக்கும் இந்த காலகட்டம் மனை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம். குறிப்பாக வாடகை வீட்டில் இருக்கிறவங்க ஒரு வாடகை வீட்டை விட்டுட்டு இன்னொரு வாடகை வீட்டுக்கு போகிறது, இல்லை ஒரு சொந்த வீட்டை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு வாடகை வீட்டுக்கு போகிறது, இடம்பெயர்ந்து போகிறது, அப்படிப்பட்ட முயற்சிகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றி அடையும். தசாபுக்தி அடிப்படையில் 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்க. நடக்குதுன்னா உறுதியாக இடமாற்றம் உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு சிலருக்கு முதலீடுகள் செய்வீங்க தொழிலில் இல்லைங்களா? அந்த முதலீடுகள் செய்கிறதுக்காக நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்த வைக்கணும், இல்லை ஒரு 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 வீட்டை வைக்கணும், ஏதோ ஒன்று ஒரு ஒரு சொத்தை விற்று ஏதோ ஒரு கமிட்மெண்ட் வச்சுருப்பீங்க. ஒரு முதலீடு போட்டது, இல்லை பிள்ளையை படிக்க ஏதோ ஒன்று பண்ணுறதுக்காக ஒரு இடத்த விற்கணும், இல்லை வீட்டை விற்கணும், ஒரு சொத்தை விற்கணும், நீண்ட நாளாக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. தள்ளி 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 போய்கிட்டு இருந்திருக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த காலகட்டம் விற்க முயற்சிக்க செய்து கொண்டிருக்கின்ற உங்களுடைய சொத்துக்களை விற்பதற்கு சிறந்த காலகட்டமாக அமையும். இந்த சொத்துக்கள் விற்கிறதுக்கு மிக மிக சிறப்பானது ஒரு நல்ல காலகட்டமாக அமைகின்றது நண்பர்களே. ஆக நீங்க உள்ள பார்க்க வேண்டிய தசாபுக்தி என்னன்னு கேட்டீங்கன்னா அதே 3ஆம் இடம் அல்லது 12ஆம் இடம் ரெண்டுத்துல ஏதேனும் ஒன்று சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் இப்போ உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா உறுதியாக அதனை விற்பதற்கான உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைஞ்சிரும். அப்போ அது எளிமையாக விற்று முடிச்சிருவீங்க. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. டாக்குமெண்டேஷன்ஸில் ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால், இல்லைங்க நம்ம ஒரு சொத்து இருக்குது, அதில் வந்து இந்த பிரச்சனை இருக்குங்க, வில்லங்கம் இருக்குங்க, இல்லை இந்த டாக்குமெண்ட்ல வந்து இந்த பேரில் இந்த ஒரு எழுத்து கூடிருச்சு, இல்லை ஒரு எழுத்து குறைஞ்சிருச்சு, இல்லை இந்த ஒரு பேர் ஆட் பண்ணணும் தவிர்க்கணும், அந்த மாதிரி உங்களுடைய டாக்குமெண்டேஷன்ஸ், அது வந்து நான் பத்திரம்னு சொல்லலை, உங்கள் ஆதார் கார்டில் இருக்கிற கரெக்ஷன்ஸ், பேன் கார்டில் இருக்கிற கரெக்ஷன்ஸ், சர்டிஃபிகேட்டில் இருக்கிற கரெக்ஷன்ஸ், ஏதோ ஒன்று உங்களுடைய கோப்புகளில் இருக்கக்கூடிய சர்டிஃபிகேட்ஸில் இருக்கக்கூடிய அல்லது பத்திரங்கள் இருக்கக்கூடிய கரெக்ஷன்ஸ்லாம் ஏதாவது கவர்மெண்ட் ரிலேட்டடாக பண்ண வேண்டியிருக்குன்னா இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள். முதல் 2 வாரத்தில் அது முடிஞ்சிடும்.
ரொம்ப நாளாக இதில் பேர் கொஞ்சம் தப்பாக இருந்ததுங்க, ஆதார் கார்டில் ஒரு எழுத்துங்க கூடிருச்சு குறைஞ்சிருச்சு, நானும் ட்ரை பண்ணுற முடியல முடியல, இந்த மாதம் முடிஞ்சு போச்சுங்க அப்படிங்கிற அளவுக்கு முடிஞ்சிடும். அப்போ யாருக்கு இப்போ 3 அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி இப்போ நடந்து கொண்டிருக்கின்றதோ அவர்கள் இந்த காலகட்டத்தில் அந்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உறுதியாக வெற்றி உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேற என்ன அமைப்புகள்ல நன்மை உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பங்காளி சண்டை. யாருக்கெல்லாம் இந்த பங்காளி சண்டை இருந்ததோ அந்த பங்காளி சண்டைலாம் ஒரு வழியாக முடிஞ்சு அப்படி பிரச்சனைகள்லாம் குறைஞ்சி வரக்கூடிய ஒரு காலகட்டம். சகோதரர்களுக்கு இடையில இருந்த அந்த பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம். யாருக்கு 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட பலமான தசாபுக்தி நடக்கின்றதோ அவர்களுக்கு உறுதியாக இது கிடைச்சிரும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, நீண்ட நாளாக இந்த நபர்கிட்ட இருந்து இந்த ஒரு உதவி கிடைச்சா போதும், நான் இந்த தொழில் தொடங்கிடுவேன். எங்கள் அம்மா எனக்கு இந்த விஷயத்துல சப்போர்ட் பண்ணால் போதும், குடும்பத்தை நான் அப்படி மாற்றிடுவேன். எங்கள் தகப்பனார் எனக்கு சப்போர்ட் பண்ணால் போதும். அந்த பிறரின் சப்போர்ட்டை ஏதாவது ஒன்று எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா? பிறரிடம் இருந்து ஒரு உதவியை எதிர்பார்த்தல், அந்த உதவி கிடைக்காம இருந்தது கூட இம்மாதம் பிறரின் உதவிகள் கிடைக்கிறதுக்கான அமைப்பு உங்களுக்கு பலமாக உண்டு. அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. 3ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசையோ புக்தியோ உங்களுக்கு நடக்குமானால் உறுதியாக அந்த உதவிகள் உங்களுக்கு கிட்டும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. ஆக நான் உங்களுக்கு சொல்ற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தசாபுக்தியும் நடந்தால் மட்டுமே அந்த பலன்களை நீங்கள் எடுத்துக்கிடணும். இல்லைன்னா அது சின்ன மாற்றம் 10% தான் என்ன சொன்ன மாதிரி, அதை நீங்கள் விட்டுறணும். சரிங்களா? தசாபுக்தி நடக்குதுன்னா அதை எடுத்துங்க. சரிங்களா? அதனை அடுத்ததாக வேற என்ன அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் ஒன்று, அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தினுடைய கடைசி 2 வாரம் இருக்கு பாருங்க. வருமான ரீதியாக கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கும், சின்ன சின்ன விஷயங்கள், அதை விரயங்கள் அப்படிலாம் இருக்கும், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனாலும் ரொம்ப அலைச்சல் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் கடைசி 2 வாரம். தேவையில்லாமல் எதையாவது ஒன்று பண்ணிட்டு ஒரே விஷயத்த செய்யறதுக்கு 9 முறை சுற்றி வர வேண்டியதாக இருக்கும். அலைச்சல் நிறைந்த மாதமாக இந்த மாதத்தினுடைய கடைசி 2 வாரம் அமையும். அப்படியே ஜாதகப்படி யாருக்கு 8, 12ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி அந்த பீரியட்ல நடக்குதோ அவங்களுக்கு உறுதியாக அலைச்சல்கள் மண்டை குடைச்சலோடு சேர்ந்துருக்கும். அப்படி அப்போ அதை நம்ம பார்த்து தான் பண்ணணும். அதே போல் கடைசி 2 வாரம் இந்த வெளியில வேலை பார்க்குறவங்க, பழகிறவங்க, நட்பு வட்டாரங்களாக பழகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் மெசேஜ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து பண்ணுறது நல்லது. அல்லது பேசுகின்ற பொழுது கொஞ்சம் பார்த்து பேசுறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத சில கருத்துக்களால் நட்பு வட்டாரங்களுக்கு இடையில கருத்து முரண்பாடுகள் ஏற்படுது. நான் சொல்றது குறிப்பாக எதிர்பாலின நட்பு. நீங்கள் ஒரு பையனாக இருக்கீங்க, உங்களுடைய பெண் நண்பர், நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கீங்க, உங்களுடைய ஆண் நண்பர், அவர்களிடம் இருந்து கொஞ்சம் அந்த கருத்து வேறுபாடுகள் ஏற்படுத்தப்படுறது மாதிரியான ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பார்த்து பண்ண வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? ஜாதக தசாபுக்தி அடிப்படையிலும் 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போகுதுன்னா உண்மையிலேயே கவனமாக இருந்துக்கிடணும். நீங்கள் ஹாய்டா அப்படின்னு அனுப்புறதுக்கு ஹாய்டி அப்படின்னு போயிடும். ஒரு ஸ்பீடில் கண்ணெரிச்சல்ல ஏதோ ஒன்று மாற்றி பண்ணிட்டு இருப்பீங்க, அது தப்பாக எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரியான அமைப்புகளில் ஒரு கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத பண்ணணும், பார்த்து பண்ணணும், அதை பார்த்து பண்ணுங்க. சரிங்களா? நட்பு வட்டாரங்களுக்கு இடையில கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் பெரிய முதலீடுகள் எதுலேயும் போடாதீங்க. தொழில் சார்ந்து பெரிய முதலீடுகள் எதுலேயும் போடாமல் இருக்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லது. குறிப்பாக கடைசி 2 வாரம் ஓரளவு பண வரவு வரும். அந்த பண வரவு வருதுன்னு 10 ரூபாய்க்கு போட வேண்டிய முதலீடை 15 ரூபாய்க்கு போட்டிங்கன்னா சிரமமாயிரும். ஆக லிமிட்டுக்குள்ளே உங்களுடைய முதலீடுகளை போடுறது நல்லது அப்படிங்கிறதையும் எங்கள் மனசில் வச்சுக்கிடணும். பெரிய அளவுகள் முதலீடுகளில் வேண்டாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. அதே போல் இந்த காலகட்டம் யாருக்காவது குறிப்பாக இந்த ஒரு விஷயத்தை நான் தான தர்மம் செய்யலான்னு இருக்கேன், அந்த ஒரு விஷயத்தை தான தர்மம் செய்யலான்னு இருக்கேன் அப்படின்னு ஏதாவது தான தர்மங்கள் செய்ய முயற்சிக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்கள் ஜாதகப்படியும் 3ஆம் இடம் 9ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக செய்யுங்கள். தான தர்மங்கள் உங்களுக்கு நல்ல பலன் அளிக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, திருமணம் குழந்தை பாக்கியத்தை பொறுத்த மட்டிலும் தசாபுக்தி நடந்தால் போதும், கோச்சாரத்துக்கு அதை தடுக்கிறதுக்கான பலம் கிடையாது. ஆக தசாபுக்தி நடந்தால் இயல்பாகவே கல்யாணமும் குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? இந்த மாதம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி தாயார். அவங்களுடைய வழிபாடு தலை சிறந்த வழிபாடாக உங்களுக்கு அமையும். அனைத்து கடகராசினியர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.